எத்தன பேரு வீட்ல அந்த மாரி நடந்திருக்கு சொல்லுங்கப்பா. ஆமா. என்னோட ட்ரெஸ் தொடாத கூட சொல்லுவாங்க. உண்ம அப்படித்தான். இப்ப வந்து என்ன சொல்றாங்க? நெறைய பேர் வீட்ல அது நடக்குது. இப்ப நானே தான்ப்பா சொல்றேன். என் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் சேமா ஒரே மாரி படிக்க வைக்கணும். நான் பெற்ற குழந்தைகள். என்னை கேட்டு அந்த பிள்ளைங்க பிறக்கல. அ அவங்க அவங்க என் அவங்கள நான் கேட்டு பெத்து போடல. அப்படின்னால டயலாக் நான் பேசுறேன். ரெண்டு பேரையுமே ஒரே சேமா வளர்க்கணும்னு நான் வளர்க்குறேன். நான் அவங்களுக்காக நெறைய கஷ்டப்பட்டேன். அவங்களுக்காக பசியும் பட்டினியுமா இருந்தேன். தூக்கத்த தொலைஞ்சேன். சண்டைகள உருவாக்குனாங்க. சண்டைகளையும் சமாளிச்சு நின்னேன். நெறைய போராட்டத்துக்கு நடுவுல நிக்கிறேன். அதுக்காக இப்ப போய் நான் அவங்கள்ட்ட கேட்டேன்னா, அவ்வளோ போராட்டம் பண்ணுனடா! உனக்காக உன்ன யார் பண்ண சொன்னது? நானா கேட்டேன்? அப்படின்னுடுவாங்க. நான் உன்ன கேட்கவே இல்லையே! நானா என்ன படிக்க வைக்க சொன்னேன்? இந்த படிப்பு எனக்கு வேணும்னு நான் கேட்டேனா? அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு என் மகனோ, என் மகளோ போய் சம்பாரிச்சாங்கன்னா, அந்த காசு எனக்கு வரப்போறதில்ல. நான் பட்ட கஷ்டங்கள எனக்கு திருப்பி அவங்க வந்து ஏத்துக்க போறதில்ல. நான் பட்ட கடனை அவர்கள் சமாளிக்க போறதில்ல. அவங்க எல்லாரும் பிரிஞ்சிருவாங்க. திருமணம் என்ற பந்தம் வந்தாவே, அவங்களுக்குன்னு ஒரு லைஃப். நான் எல்லாத்தையும் உங்களுக்கே குடுத்தேன்னா, நான் எங்க போய் நிக்கிறது? என் குடும்பத்த யாரு பாக்குறது? நீங்க சொல்லுங்க. அப்டின்னுவாங்க. கரெக்ட்டு தானா? நீங்க சொல்றது சரிதான். ஏன்னா நம்மளும் அதுதானப்பா பண்றோம். நம்ம என்ன பண்றோமோ, அதுதான் அந்த பிள்ளைங்களும் பண்ணுவாங்க. நம்ம எதிர்பார்க்க முடியாது. என் பிள்ளைய நான் அப்படி பண்ணனே, நெறைய பேர் புலம்புறாங்க. நெறைய அம்மா, அப்பாங்க புலம்புறாங்க. என் பிள்ளை என்ன பார்த்துக்குவான் அப்டின்ட்டு. ஆனா இப்ப எந்த பிள்ளைங்களும் பாக்குறதில்ல. அதுங்களே அவங்களே பாத்துக்கிறதுக்கே அவ்ளோ கஷ்டப்படுதுங்க. சம்பாரிக்குதுங்க. எப்படி செலவு பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குதுங்க. நேரா பணத்த கையில பார்த்தோனே ஃபர்ஸ்ட்டு பண்ற ஒரே வேல என்ன தெரியுமா? நேரா ஹோட்டலுக்கு போதுங்க. விதவிதமா வாங்கி சாப்பிடுதுங்க. சினிமாவுக்கு போதுங்க. விதவிதமான படங்கள பாக்குதுங்க. பத்தே நாள்ல காலி பண்ணிடுதுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுதுங்க? டேய் ஃப்ரெண்டு மச்சான், டேய் ஒரு பத்தாயிரம் குட்றா. அங்க போய் மாமா ஒரு இருபதாயிரம் குட்றா. கடனாயிடுது. சம்பள பணம் வந்தோனே தந்துடுறேன்டா. எந்த நம்பிக்கையில அவன் வாங்குறதே பத்தாயிரம் தான். எந்த நம்பிக்கையில போய் கடன வாங்குறான்? என்னப்பா நான் சொல்றது கரெக்ட்டு தானேப்பா? ஆனா வந்து இப்ப இருக்கிற ஜெனரேஷன் பசங்களுக்கு புரிதல் இல்ல. அதனாலதான் குடும்பத்துல சண்ட.
மனைவியை நேசிக்க வேண்டும் அக்கா. மனைவியை மட்டும் நேசிக்கிறது இல்லப்பா, கணவனையும் பெண்கள் நேசிக்கணும். மனைவியை மட்டும் நேசி நேசிச்சு மட்டும் ஒண்ணும் பிரயோஜனம் இல்ல. உடன்பிறப்புகளையும் நேசிக்கணும், பெற்ற தாய் தந்தையரையும் நேசிக்கணும். மனைவி மட்டும் நேசிச்சா பிள்ளைங்களை யார் பாத்துக்கிறது? மனைவி மனைவி மனைவியும் ஒரு நாள் தொடப்பத்தை எடுப்பாள். நீ நேசிக்கிற நேசிக்கிறன்னா நீ சம்பாதிக்காம நேசிச்சுட்டே இருந்தியன்னா உடனே தொடப்பத்தை எடுப்பா. என்னப்பா ஜேம்ஸ், என்ன வேதா, நான் சொல்றது கரெக்டு தானே? நேசிப்பு மட்டுமே இருந்தால் பணம் எங்கிருந்து வரும்? காதல் மட்டுமே இருந்தால் போதுமா? சின்ன வயசுல அப்படிதான் இருக்கும். அப்புறம் அப்புறம் தான் புரிய வரும். கரெக்ட். அத வந்து என்ன பண்ணணும்னா, சின்ன வயசுல அப்படியே இருக்கிறாங்க இல்லையா, அப்பவே நம்ம என்ன பண்ணணும்னா மெச்சூரிட்டியை ஏத்தி விட்டுறணும். இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் இருக்கணும், இதை மீறி செய்யக்கூடாது. பசிக்கும், அலையக்கூடாது, நிதானமாக மென்று விழுங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். நம்ம தான் அதையும் சொல்லி தரணும். குடும்பம்னா இப்படி, கடன் வாங்கினா இப்படியெல்லாம் பிரச்சனைகள் வரும். எடுத்து சிறு வயதிலே திருமணம் நடப்ப நடக்க போறதுக்கு முன்பே நம்ம எல்லா விஷயத்தையும் அந்த பிள்ளைங்க த காதுக்குள்ளார ஓதி ஓதி மந்திரம் ஓதுற மாதிரி ஓதி அதுங்களுக்கு சொல்லி கொடுத்து வச்சாதான் அதுங்க போற இடத்துல உருப்படியா இருக்கும். இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு நிறைய இடத்துல சண்டை சச்சரவு போன உடனே ரெண்டு மாசம் கூட இருக்க மாட்டேங்குதுங்க. ஒண்ணு பொண்ணு பிச்சுக்குது, இல்லைன்னா பையன் பிச்சுக்குது.